அர்த்திதார்த்தபரிதானதீட்சிதம் சர்வபூதசுஹృதம் தயாநிதிம் தேவராஜமதிராஜமாஸ்ரயே. ஆகாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீஷத்ரீம் வந்தே வரதவல்லவாம். அப்படின்னு ரொம்ப அவகாசம் எடுத்துக்கல. ஏன்னா இதற்கு முன்னாடி பேசின மூன்று சுவாமிகளுமே ஒன்றான எம்பார்ஜியர் சுவாமி தொடங்கி இப்போ சென்ற அப்பன் பரகால ராமானுஜீயர் சுவாமி வரைக்கும் அவருடைய சதமான உற்சவம் தான். விழா நாயகரே நம்முடைய அப்பன் பரகால எம்பார் ஜீயர் சுவாமி தான். அவருடைய சதமான உற்சவத்தை ஒரு ஸ்மாரகமாக கொண்டு நடத்தக்கூடிய விழாக்கள் இது. அப்படிப்பட்ட ஒரு விழாவிலே ஏற்கனவே மூன்று சுவாமிகள் நல்லா விசதமாக அந்த சுவாமியினுடைய வைபவத்தை தெரிவித்தார்கள். சுவாமி இடத்துல அடியனுக்கும் சில அனுபவங்கள் உண்டு. நம்ம எம்பார் ஜீயர் சுவாமி திருவடி தாமரைகளில் அப்படியே உங்கள் திருவல்லிக்கேணியிலே நடத்தக்கூடிய விழாக்கள் எல்லாத்திலும் சுவாமி தான் தவறாது கலந்து கொள்வார் அந்த தலைமை பொறுப்பை ஏற்பதற்கு. அதுவும் சுவாமி துரியாசிரமம் ஏற்றுக்கொண்டது, அதுக்கு பிறகுதான் அதுவும் அந்த விஷயங்களெல்லாம். அப்போவே வயோவிருத்தர் தான் அந்த நிகழ்ச்சிகள்லாம் ஒன்று ஒன்று 3 மணி காலத்துக்கு குறைவில்லாத நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் ஒன்று ஒன்று 3 மணி காலம் 4 மணி காலம் கூட நடக்கும். சுவாமிகள் எந்த சமயத்திலும் சரி, சந்தர்ப்பங்களையும் சரி, தன்னுடைய அந்த என்ன சொல்கிற அந்த விருத்தராக இருக்கக்கூடிய அந்த வயோதிகத்தினுடைய இதை எந்த இடத்துலையும் காமிச்சதே கிடையாது. சிரிச்சினர் சுவாமி இன்னும் ஒரு அரை மணி காலம் ஆகும் போல இருக்கேன், நான் 1 மணி ஆகாலம் ஆனால் கூட பரவாயில்லன்னு அப்படி இருந்துதான் எல்லா விழாவையும் நடத்தி சென்றிருக்கிறார். ஒரு சந்தர்ப்பம் நம்முடைய ஒன்னானஜியர் சுவாமியினுடைய திருநக்ஷத்திரம் ஸ்ரீபெரும்புதூரில் நடக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி ஒரு திருவல்லிக்கேணியில் ஒரு விழா, ஒரு புஸ்தகத்தை காஞ்சி சுவாமியினுடைய ஒரு புஸ்தக வெளியீட்டு விழா, நம்முடைய எம்பார் ஜீயர் சுவாமியை அதை தேவர் அத்தியட்சராக இருந்து இதை நடத்தி கொடுக்க வேணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை வைத்தேன். இந்த காலத்திலே அவசியம் வரேன் கண்ணா அப்படின்னுட்டு சுவாமி எழுந்துள்ளிட்டார். ஆனால் சாயங்காலம் அவர் சுவாமி ஒரே ஒரு பிரார்த்தனை தான், அடியான் கொஞ்சம் சீக்கிரமாக விட்டுட்டா பரவாயில்லை, இன்றைக்கி எப்பவும் போல் 3 மணி காலம் அடியானால் இருக்க முடியுமா தெரியல, அங்கே வந்து ஏதோ இதெல்லாம் திவ்ய பிரபந்த பாராயணங்கள்லாம் நடக்கிறது சுவாமியோட திருநட்சத்திரத்துக்கால அப்படின்னு. ஆனால் எப்பவும் போல் நம்மளுடைய விழாக்கள்லாம் சொன்னோம் 3 மணிக்கு அப்படின்னு சொன்னோமே, ஆனால் அது ஆரம்பிக்கிறதே 3:45 தான் ஆரம்பிப்போம். அன்றைய விழாவும் அந்த இதுக்கு எதுவுமே குறைவில்லாத வந்து தாமதமாகவே கால விளம்பமாகவே ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் சுவாமி முகத்தில் துளி கூட வாட்டமும் இல்லை.
அப்படின்னு கூட நடுவில் தெரிவித்த விழாவினுடைய முக்கியமாக அந்த சுவாமியோடைய அனுகிரக பாஷணம் முடிஞ்சுது. சுவாமின்னு இன்னும் இந்த விழாவினுடைய கட்டமாக இருக்கக்கூடிய சில நிகழ்ச்சிகள்லாம் முடியலை, அவர் ஒன்றா கிளம்புறதுனா கூட கிளம்பிக்கலாம். இல்லை இல்லை, இதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன். குழந்தைகளை எவ்வளவோ நம்ம எதிர்க்க சொல்லணும்னு வந்திருக்கேன். அந்த குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் நான் போவேன். வாஸ்தவமாக சொல்கிறேன், அவரிடத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் பல உண்டு. கீழே ஸ்ரீனி சுவாமி தெரிவித்தார், காஞ்சி சுவாமி புஸ்தகத்தை எப்படி வாரி வாரி கொடுத்தாரோ அதே போல் நம் சுவாமி எம்பார் ஜீயர் சுவாமி புஸ்தகத்தெல்லாம் வாரி வாரி தான் கொடுத்துருக்காரு. கடைசியில் சுவாமி தளர்வுற்று இருந்தார், கொஞ்சம் திருமேனி கொஞ்சம் பாங்கில் தான். அப்படியே நம்பத்தூரில் ஒரு இடத்துல திருப்பா உபன்யாசம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் சுவாமி ஒரு நாள் சுவாமி வழிகுடி கிருஷ்ணன் சுவாமி, வெங்கடகிருஷ்ணன் சுவாமி, அனந்த பத்மநாப சுவாமி எல்லாரும் அத்தியட்சராக அன்றைக்கி ஒரு பெரிய ஒரு வைஷ்ணவ மகாநாடு போலே நடந்தது. சுவாமிக்கு திருமேனி பாங்கல்ல. அப்போ கூட அவர் கிளம்புனா அடியனுடைய உபன்யாசம் முடியல. அந்த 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 ஃபங்க்ஷன் முடிஞ்சு அடியன் உபன்யாசம். அப்போ போகக்கூடிய சமயத்தை கூட அடியன் ஒன்றா கிளம்பிக்கிட்டோமா, ஒரு சிறு குழந்தையை போலே அடியன் ஒன்றும், அதாவது நம்முடைய வயசும் கிடையாது, ஞானமும் கிடையாது, ஆசிரமம் கிடையாது, எதுவும் இல்லாத ஒரு தகுதியற்ற ஒரு நிரட்சர குச்சியை போலே இருக்கக்கூடிய அடியன் திறத்திலே வந்து சுவாமி அடியன் ஒன்றா கிளம்பிக்கட்டுமா அப்படின்னு கேட்டார். ஐயோ சுவாமி, இதெல்லாம் பெரிய வார்த்தை தேவர், இப்படி சொல்லணுமா? அதுபோல் பெரியாருக்கு ஆட்பட்ட காலது எப்படி வருது அந்த இதுன்னா, அந்த பணிவும் பண்பும் பணியாமரர் பணிவும் பண்பும் தாமேயாம் அணியார் ஆழியும் சங்கமமேந்தும் அவர் காணேன் என்று சொல்லும்படியாய் அதெல்லாம் அது வம்ச பரம்பரையாய் நம்முடைய, அதாவது நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே இருக்கக்கூடிய வைசிஷ்டியமான ஒரு உன்னதமான விஷயம் என்னன்னா இந்த அவிச்சின்னமான குரு பரம்பரை. நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய அர்த்தங்கள் ஒன்று ஒன்றும் வந்து நாம் பேசுகிறதே கிடையாது. எந்த வித்வான்களும் பேசக்கூடிய அர்த்தங்கள் யாராவது நாதமுனிகள் நான் இந்த அர்த்தத்தை நான் சொன்னேன்னு சொல்லியிருக்காரா? எம்பெருமானார் இந்த அர்த்தத்தை நான் சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்காரா? ஞானமாகட்டும் அனுஷ்டானமாகட்டும் அது பரம்பரையாக குரு பரம்பரை வழியாக வழி வழியாக வந்த பரம்பரை நம்முடைய. அப்படிப்பட்ட வைசிஷ்டியமான ஒரு குரு பரம்பரை வேற எந்த சம்பிரதாயத்திலும் இல்லை. நமக்கான நிகர் நீநிலத்தேன்னு தெரிவித்தார் நம்மாழ்வார். இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிரே என்று சாத்விக அகங்காரத்தை போதித்தார் எம்பார். அப்படிப்பட்ட சம்பிரதாயத்திலே நாம் வந்திருக்கிறோம். நமக்கு வழிகாட்டியாக பல ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் இருந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே எழுந்தருளியவர் தான் நம்முடைய எம்பார் ஜீயர் சுவாமியும். அவருடைய நாம் அறிந்து கொள்ள வேண்டிய பண்புகள் பல உண்டு. எல்லாத்தையும் நம்மளால் ஸ்வீகாரம் பண்ண முடியுமான்னா முடியுமோ முடியாதோ தெரியல. அதை குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு பண்பு சுவாமியினுடைய ஔதாரியமாகட்டும். சுவாமி எவ்வளோ பிரச்சார பணிகள் 11 விஷயங்களை வந்து ஆராவமுதன் சுவாமி இடத்துல தெரிவித்தார். சுவாமியினுடைய இதன கிரந்த வெளியீட்டாளராக இருக்கிறார்.
பல பல கிராமங்கள், இன்றைக்கும் சொல்கிறேன் வந்து எவ்வளவு கிராமங்கள் சுவாமியினுடைய திருவடி படாத கிராமங்கள் இல்லைன்னே சொல்லலாம். சுவாமியுடைய திருவடி பட்டதுன்றது கூட சுவாமி அந்த கிராமத்துக்கு போகணுன்றது இல்லை, எம்பெருமானார் ராமானுஜனுடைய நாமம் எல்லா இடத்துலையும் ஒலிக்க வேணும் அப்படின்றதே ஒரு பற்றாசாக கொண்டு ஒரு ஒரு கிராமத்திலையும் தன்னுடைய வந்து எவ்வளவு சிரமப்பட்டாலும் போய் வந்து அந்த கிராம பிரச்சாரங்களை செய்திருக்கிறார். அப்படி சுவாமியிடத்திலே நாம் கொள்ள வேண்டிய குணங்கள், நற்குணங்கள் பல உண்டு. இன்னி முதல் நம்ம ஒரே ஒரு சங்கல்பம் எடுத்துப்போம், ஏதாவது ஒரு குணம் நம்ம எடுத்துப்போம். அடியன் உள்பட தான் சொல்கிறேன், அடியன் எனக்கு எதையும் எடுத்துட்டேன்னு சொல்ல வரல, அடியன் உள்பட எல்லாரும் என்ன சொல்லலாம், பல குணங்கள் இன்னைக்கு நான் முன்னால் பேசின பல சுவாமிகள், 3 சுவாமிகளும் பலவிதமான சுவாமியினுடைய வந்து அந்த வைபவத்தில் இருக்கக்கூடிய நற்குணங்களை எடுத்து காட்டினார்கள். அதை நாம் எடுத்துட்டோம்னா அது ஒரு குணத்தை நாம் எடுத்துக்கொண்டு இன்னைக்கிலேருந்து இன்னைக்கு ஆயுசு பரியந்தம் இதை நாம் வந்து கடைப்பிடிப்போம் அப்படின்னு நினைத்தோமே ஆனால் இந்த நூற்றாண்டு விழாவினுடைய பலமானது சபலமாயிற்று என்று கொள்ள வேண்டும். அதிகமாக பேசியிருந்தால் க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். லோகா சமஸ்தாக சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. ஸ்ரீமதே ரம்யஜா மாதர் முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீ ரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீஹி நித்யமங்கலம்.